ஓம் சக்தி. சக்திகளே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, பொன்னியின் செல்வன் கதை படிச்சிருக்கிறீங்களா? பழைய நாவல் நல்லா இருக்குங்க. அதில் செம்பியன் மாதேவி அப்படிங்கிறவங்க ராஜராஜ சோழனுடைய உறவினர். அவங்க தான் அந்த ராஜராஜ சோழனுடைய சோழர்களுடைய வரலாற்றை கல்வெட்டில் பொறிச்சு வச்சவங்க. இந்த செம்பியன் மாதேவியை பற்றி அவர்களுடைய வம்சாவளியினர் இவங்கெல்லாம் இப்போ வந்துங்க அரியலூர் மாவட்டம் செம்பியாக்குடி அப்படிங்கிற ஊரில் இருக்கிறாங்க. அந்த வம்சாவளியில் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு ஒரு யோசனை வந்தது. நம்ம பாட்டிக்கு செம்பியன் மாதேவிக்கு ஐம்பொன்னில் ஒரு சிலை செஞ்சு வைக்கலாம், சிலை செஞ்சு வச்சு அதை ஆராதனை செய்யலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்க. அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு ஒரு தலைவரை போட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எப்படி செய்கிறாங்க அப்படின்னா, சிலையை செஞ்சு அதை கட்டடம் கட்டி கொண்டு வந்து சிமெண்ட்டை போட்டு வச்சிட வேண்டியது, அவ்வளோதான். அதை வந்து ஆகம முறைப்படியுமே அதை பிரதிஷ்டை பண்ணுவதில்லை, அம்மா முறைப்படியும் பிரதிஷ்டை பண்ணுவதில்லை. சும்மா கொண்டு வந்து வச்சிட வேண்டியது, கும்பிடலாம், அபிஷேக ஆராதனையெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவில் அவங்க ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில இங்கே அந்த ஊரில் அம்மாவுடைய இளைஞரணி தொண்டன் ஒருத்தர் இருக்காருங்க. பேர் முத்துக்கண்ணுங்க. 22 வயது இளைஞன், சீரிய தொண்டன். அவனுடைய கனவுல அம்மா போய், மகனே, உங்கள் ஊரில் இந்த மாதிரி செம்பியன் மாதேவிக்கு சிலை வைக்கிறேன்னு இல்லை ஏற்பாடு பண்ணுறாங்கள்றா, செய்யட்டு, அது தவறு இல்லை. அது வந்து ஒன்றா ஆகம முறைப்படி பிரதிஷ்டை பண்ண சொல்லு, இல்லை நம்ம முறைப்படி பிரதிஷ்டை பண்ண சொல்லு. நம்ம முறைப்படி பிரதிஷ்டை பண்ணுவதாக இருந்தால் நீ அவர்களை மருவத்தூர் அழைத்து வந்து என்னிடத்தில் கேட்க சொல் அப்படின்னு சொல்லிட்டு நீ இதை உடனே அவர்களிடம் சொல் அப்படின்னு உத்தரவு போட்டு அம்மா மறைஞ்சிட்டாங்க. நம்ம முத்துக்கண்ணு யோசனை பண்ணி பார்த்தான், இது வந்து நம்ம சொந்த ஊர் கிடையாது, நம்ம அம்மாவுடைய ஊர். நம்ம அம்மாவோடைய ஊரை நம்ம வந்து பஞ்சம்புலகரே வந்து இருக்கிறோம். அப்படிங்கிறப்ப இங்கே நம்ம சொல்லலாம் எடுபடாது. அவன் கமிட்டி சேர்ந்தவங்களா பெரிய பெரிய ஆட்கள், நம்ம எப்படி போய் சொல்கிறது, சொன்னால் கேட்க மாட்டாங்களேன்னு சொல்லி இந்த நம்ம தம்பி முத்துக்கண்ணு இந்த விஷயத்தை அப்படியே போட்டாருங்க. போய் சொல்ல, அம்மா சொன்ன விஷயத்த அந்த கமிட்டியார்கிட்ட போய் சொல்லலைங்க.
இந்த நிலையில் 2 நாள் கழித்து மறுபடியும் அம்மா கனவு வந்து, மகனே ஏன் நான் சொன்னதை செய்யாமல் இருக்கிறாய்? ஓ கண்டிப்பாக போய் அவரிடம் சொல், உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. ஏடா இந்த அம்மா இப்படி இம்சை பண்ணுறாளே, சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம முத்துக்கண்ணுமே அந்த கமிட்டி தலைவர் பார்த்து, ஐயா இந்த மாதிரி எங்கள் குருநாதர் சொல்கிறாங்க, அதனால் நீங்கள் ஒன்று ஆகம முறைப்படி செய்யுங்க, இல்லை மேல்மருவத்தூர் முறைப்படி செய்யுங்க. அப்படி மேல்மருவத்தூர் முறைப்படி செய்வதாக இருந்தால் எங்கூட வாங்க, மருவத்தூர் போய் எங்கள் குருநாதர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கார். உடனே தலைவர் இருந்துக்கிட்டு, அப்படியா நீ சொல்கிறது நல்ல நியாயம்தான், சரி நாங்கள் உங்கள் குருநாதர் பார்க்க வர்றோம் அப்படின்னு அவர் தம்பிகிட்ட சொல்லிட்டாருங்க. ஆனால் அவருடைய மனசில் அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. மருவத்தூர் போகணும், அம்மா பார்க்கணும், அவங்க சொல்படி கேட்கணுங்கிற அந்த எண்ணமெல்லாம் கடுகளவு கூட இல்லைங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க போக்குலேயே சிலையை செஞ்சு ஐம்பொன் சிலையை ரெடி பண்ணி அவங்க நினச்ச மாதிரியே வெறும் சிமெண்ட்டை போட்டு அதில் பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. நிற்கிற நிலையில் பண்ணி அவங்க அதுக்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முதலே அம்மா சொன்னாங்க, அப்படி ரெண்டும் கட்டானா செஞ்சு வச்சா ஊருக்கு கெடுதல் உண்டாகும், அது முன்னால் செய்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் முதல்ல பாதிப்பு உண்டாகு, அதனால் அப்படி செய்ய வேண்டாம்னு சொல்லுன்னு அம்மா சொல்லியிருக்கிறாங்க. அதை அந்த தம்பி அதையும் எல்லாம் விளக்கமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் காதில் போட்டுக்கலைங்க, எல்லாம் முடிச்சுட்டாங்க, எல்லாம் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன ஆகி போச்சுங்க, யார் யாரெல்லாம் அந்த கமிட்டியில் முன்னால் இருந்தாங்களோ அவங்க மூஞ்சி எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாடி போச்சுங்க. பிரச்சனை வீட்டுக்குள்ள ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒவ்வொருத்தர் வீட்லேயுமே குத்துது குடையுதுன்னு எல்லாம் நிறைய பிரச்சனையெல்லாம் ஆரம்பிச்சிருச்சாட்டு இருக்குதுங்க. அதன் காரணமாக யாருமே அப்படி சிலுசிலுப்பாக இல்லைங்க. சில மாதங்கள் கழிந்தது. மீண்டும் அம்மா நம்ம முத்துக்கண்ண கனவுல போய், மகனே அவனுதான் சொன்னபடியாக்கா பண்ணிட்டானுங்க, இப்போ கஷ்டப்படுறானுங்க, நம்மளை அப்படி சும்மா விட்டுற முடியுமா? நீயே என்னுடைய பாத பூஜை தீர்த்தத்தை கொண்டு போய் அந்த சிலை மேலே தெளிச்சிட்டு வாடா போடா அப்படின்னு சொல்லிங்களாமா. என்ன பண்ணுவான் நம்ம தம்பி, அம்மா சொன்னதை கேட்டால் ஒன்றுமே. அதன்படி அம்மாவுடைய பாத பூஜை தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு செவ்வாடை போட்டுக்கிட்டு போய் அந்த செம்பியன் மாதேவி அந்த சிலை மேலே தீர்த்தத்தை மூலமுதம் சொல்லி தெளிச்சிட்டு போட்டு வந்துட்டாருங்க. வந்த பின்னால் ஒரு 3 நாள் கழித்து அந்த கமிட்டி தலைவர் நம்ம முத்துக்கண்ணவை வழியில் பார்த்து கேட்குறாரா. இப்போ அவன் முகம் நல்லா மலர்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கார். ஏன் தம்பி நீயே எங்கள் செம்பியன் மாதேவி சிலைக்கு ஏதாச்சும் பண்ணினியா அப்படின்னு வினயமாக கேட்டு சிரிச்சாருங்களாம்மா. உடனே ஆமாங்க அம்மா இந்த மாதிரி சொன்னாங்க, அதனால் அம்மாவுடைய பாதபூத்த தீர்த்தத்தை கொண்டு போய் அந்த சிலை மேலே தெளிச்சுட்டு வந்தனுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தம்பி சொல்லியிருக்கானுங்க. அதானே கேட்டேன் அப்படின்ட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு அமைதியாக போயிட்டாருங்களா. எப்படி பார்த்தீங்களா சக்தியில்? கும்பிடாதவன், சொன்னபடி கேட்காதவன், திரும்பி கூட பார்க்காதவன் இருந்தாலும் கூட அந்த ஊர் நல்லா இருக்கும்னு அப்படிங்கிறதுக்காக நம் கருணை கடல் எவ்வளவு தூரம் இறங்கி வந்து நடவடிக்கை எடுக்குது பாருங்க சக்திகளே. இதுதான் நம்ம அவதார தெய்வம் பங்காரு தெய்வத்தினுடைய பெருமை. ஓம் சக்தி.